கேடயம் வழங்கி சிறப்பிக்க தற்போது நம்முடைய வித்யாபீட தலைவர் நம்முடைய முன்னாள் கோவா கவர்னருக்கு நினைவு பரிசினை வழங்கி சிறப்பிக்கின்றார். தொடர்வது வித்யாஜோதி கேடயம் வழங்கக்கூடிய நிகழ்வு. இந்த நாள் இனிய நாள். குமரியின் பெருமையை உலகளாவி பறைசாற்றுகின்ற நாற்பத்தி ஒன்பது பாரதி கண்ட புதுமை பெண்களாக, சிங்க பெண்களாக, அன்னை சாரதியின் அருந்தவ புதல்வர்களாக இதோ இந்த பிள்ளையார்புரம் மண்ணிலிருந்து புறப்பட்டு வருகை தருகிறார்கள். வித்யாஜோதி கேடயம் பெறுவதற்காக முதலாவதாக வித்யாஜோதி எஸ் பி வைஷ்ணவி கட்டச்சி விளை.
வித்யாஜோதி திருமதி என் பபித்ரா பாலப்பள்ளம் நடுப்பிடாகை.
வித்யாஜோதி திருமதி எஸ் பிரேமா சாத்தன் விளை.
வித்யாஜோதி
வித்யாஜோதி திருமதி என் பவித்ரா பாலப்பழம் நடுப்பிடாகை.
வித்யாஜோதி எஸ் பிரேமா சாத்தன்விளை.
வித்யாஜோதி திருமதி எம் உமா கீழக்கருங்கல்.
வித்யாஜோதி ஆர் ரேணுகாதேவி எட்டாமடை.
வித்யாஜோதி ஆர் ரேணுகா தேவி எட்டாமடை.
வித்யாஜோதி டி பிரியங்கா பாலப்பள்ளம் நடுப்பிடாகை.
வித்யாஜோதி டி அபிசா திப்புரமலை அம்மன். வித்யாஜோதி திருமதி டி அபிசா திப்புரமலை அம்மன்.
வித்யாஜோதி திருமதி we Shiny Chitharal.
Sel Vidyajothi R A Gayathri Thirupanrikode. Vidyajothi Selvi R Gayathri Thirupanrikode.
Vidyajothi R Abisha Undichal.
Vidyajothi Thirumathi Sophia Selvam Vaikundapuram.
வித்யாஜோதி திருமதி ஆர் அபிசா உண்டிச்சல்.
வித்யாஜோதி திருமதி எஸ் சோபியா செல்வம் வைகுண்டபுரம்.
வித்யாஜோதி திருமதி எஸ் லதா கீழக்கருங்கல்.
தொடர்ந்து வித்யாஜோதி பே ஸ்ரீ அபிஷா காரவிளை.
வித்யாஜோதி பேஸ்ரீ அபிசா காரவிளை.
வித்யாஜோதி செல்வி வி உ பவித்ரா கீழ்கரை.
வித்யாஜோதி ஆர் எஸ் கீர்த்தனா காவுமூலை.
வித்யாஜோதி திருமதி எஸ் ஸ்ரீவித்யா குன்னங்காடு.
கரவொலிகளை எழுப்பி வித்யாஜோதிகளை கௌரவிக்க அன்பாய் வேண்டுகின்றோம். வித்யாஜோதி திருமதி ஆர் அம்பிகா ஆனந்த நகர்.
வித்யாஜோதி ஆர் அம்பிகா ஆனந்தநகர்.
வித்யாஜோதி திருமதி we Vishwabrinda Keezhkulam Kallunatti.
Vidyajothi Selvi S R Ashmi Sankarankavu.
Vidyajothi Thirumathi M Pradeepa Karavilai. Vidyajothi Thirumathi M Pradeepa Karavilai. Vidyajothi Thirumathi M Pradeepa Karavilai.
Vidyajothi Thirumathi N S Bhavani Pandaraparambu.
Vidyajothi M Pradeepa Karavilai.
Vidyajothi Thirumathi N S Bhavani Pandaraparambu.
Vidyajothi Thirumathi D Rekha Ayyanvilai.
Vidyajothi Thirumathi R Suji Krishnan Koil.
Vidyajothi Thirumathi D Rekha Ayyanvilai.
Vidyajothi Thirumathi R Suji Krishnan Kovil.
Vidyajothi Thirumathi ஆ சூரிய சுபா தெற்கு கள்ளியடைப்பு.
வித்யாஜோதி திருமதி ஆ சூரிய சுபா, தெற்கு கள்ளியடப்பு.
வித்யாஜோதி திருமதி எஸ் ஷீபா ஜெகதீஷ், சாஸ்தான் குளத்தின் கரை.
வித்யாஜோதி திருமதி சா பொன்னேசம், கடைவிளை.
வித்யாஜோதி திருமதி எஸ் எஸ் பிந்து விஜயதாஸ், பரசேரி.
வித்யாஜோதி திருமதி எஸ் பிந்து விஜயதாஸ், பரசேரி. வித்யாஜோதி திருமதி ஆர் ரெஜிலா, தாவாட்டு விளை. வித்யாஜோதி செல்வி அபிநயா, குருந்தன்கோடு சாஸ்தா.
வித்யாஜோதி செல்வி ஆர் இலக்கியா, புதூர்.
வித்யாஜோதி எம் கே திவ்யா, ஆலுவிளை.
வித்யாஜோதி செல்வி ஆர் எஸ் ஜேஷா, நெடுவிளை.
வித்யாஜோதி திருமதி ப அனிசா ஸ்ரீராம், கொன்றைக்குளம்.
வித்யாஜோதி திருமதி எஸ் சுஷிதா லட்சுமி, கொரட்டூர்.
வித்யாஜோதி திருமதி சி வசந்தி, வெள்ளி விழாகம்.
வித்யாஜோதி திருமதி பி ராதிகா, முஞ்சூட்டி விளை.
வித்யாஜோதி திருமதி சி வசந்தி, வெள்ளி விளாகம்.
வித்யாஜோதி திருமதி பி ராதிகா, முஞ்சூட்டி விளை.
வித்யாஜோதி திருமதி ப நிசா ராஜகுமார், வடலிக்கூட்டம். வித்யாஜோதி திருமதி ப நிசா ராஜகுமார், வடலிக்கூட்டம்.
வித்யாஜோதி திருமதி டி அனிலா, லக்ஷ்மிபுரம்.
வித்யாஜோதி திருமதி சே மல்லிகா, மேலக்கல் குறிச்சி.
வித்யாஜோதி திருமதி ஆர் ஜெகதா, புதுக்குளத்தன்கரை.
வித்யாஜோதி திருமதி சே சீலா, ஸ்ரீ அம்பாள் நகர், குளச்சல். வித்யாஜோதி திருமதி ரா ஜெகதா, புதுக்குளத்தன்கரை.
வித்யாஜோதி திருமதி எஸ் ஷீலா, ஸ்ரீ அம்பாள் நகர், குளச்சல்.
வித்யாஜோதி திருமதி டி ராதிகா முருகன், பாலவிளை.
வித்யாஜோதி திருமதி ஏ சுஜாதா, அனந்தமங்கலம்.
வித்யாஜோதி திருமதி டி ராதிகா முருகன், பாலவிளை.
வித்யாஜோதி திருமதி ஏ சுஜாதா, அனந்தமங்கலம்.
வித்யாஜோதி திருமதி சே அனிதா, காட்டுவிளை.
வித்யாஜோதி திருமதி என் வனஜா, பரம்பை.
வித்யாஜோதி திருமதி ஆ அஜிதா, தெங்கன்குழி.
வித்யாஜோதி திருமதி ஆ அஜிதா, தெங்கன்குழி.
வித்யாஜோதி திருமதி ப அன்னகுமாரி, மேலக்கல் குறிச்சி.
வித்யாஜோதி திருமதி பி என் கலாராணி, காஞ்சாம்புரம்.
வித்யாஜோதி திருமதி ஸ்ரீ காந்திமதி ஜெயக்குமார், வைகுண்டபுரம். வித்யாஜோதி திருமதி பி என் கலாராணி, காஞ்சாம்புரம். திருமதி வித்யாஜோதி திருமதி ஸ்ரீ காந்திமதி ஜெயக்குமார், வைகுண்டபுரம். சூரியன் ஒன்றுதான், ஆனால் அது உதிக்கும் ஒவ்வொரு நாட்களும் புதிது. செடி ஒன்றுதான், ஆனால் அது பூக்கும் ஒவ்வொரு பூக்களும் தான் புதிது. கடல் ஒன்றுதான், ஆனால் அது எழுப்பி விடுகின்ற அலைகள் ஒவ்வொன்றும் புதிது. அதுபோன்று ஒவ்வொரு ஆண்டும் பட்டமளிப்பு விழா நடைபெற்றாலும் இந்த பிள்ளையார்புரம் மாநகரிலே நடைபெறுகின்ற இந்த பட்டமளிப்பு விழா தனிச்சிறப்பு வாய்ந்தது. ஐம்பத்தி ஒன்று நபர்கள் வித்யாஜோதி பட்டம் பெற தகுதி பெற்று நாற்பத்தி ஒன்பது மகளிர்கள் வித்யாஜோதி பட்டம் பெற்று தற்போது பட்டமளிப்பு விழா மேடையில் சிறப்பு விருந்தினர்களோடு புடைசூழ கம்பீரமாக இருக்கின்ற காட்சியினை நாம் பார்க்கின்றோம். பட்டம் பெற்ற அனைத்து வித்யாஜோதிகளுக்கும் இறையருளும் குருவருளும் கிடைத்திட சுவாமி மதுரானந்தர் நம்மோடு இருந்து ஆசீர்வதிக்க யாவர் சார்பாகவும் வாழ்த்துகளையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். கரவொலிகளை எழுப்பி ஊக்கப்படுத்தி வித்யாஜோதிகளை மேடையில் இவ்வாண்டு வித்யாஜோதி பட்டம் பெற்றிருக்கின்ற நாற்பத்தி ஒன்பது வித்யாஜோதிகள் துறவியர் பெருமகளோடு சமுதாய தலைவர்களோடு ஒருங்கமைந்து நிற்கக்கூடிய அருமையான காட்சியினை நாம் காணுகின்றோம். முப்பத்தி ஆறாவது பட்டமளிப்பு விழா மேடை வித்யாஜோதிகளால் நிரம்பி சீரும் சிறப்புமாக விழா மெருகேறி இருக்கிறது. சுவாமி மதுரானந்தர் இந்த குமரி மண்ணில் கண்ட கனவு இதோ இந்த பிள்ளையார்புரம் மண்ணிலே நிறைவேறி இருக்கின்றது.
பிஇ படித்தவன் இன்ஜினியரனாகிறான், எம்பிபிஎஸ் பட்டம் பெற்றவன் டாக்டர் ஆகின்றான், சட்டப்படிப்பு முடித்தவன் வக்கீலாகிறான். நம்முடைய ஹிந்து தர்ம வித்யாபீடத்தில் வித்யாஜோதி பட்டம் பெறுகின்ற யாவரும் மனிதனாக மாறி உயர்நிலைக்கு அழைத்து செல்கிறார்கள். அவ்வாறுபட்ட மனிதனை மனிதனாக மாற்றி மனிதனாக்கப்பட்ட மனிதனை இறைநிலைக்கு அழைத்து செல்வதே சமயம் என்கின்ற சுவாமி vivekananda ருடைய கனவினை நனவாக்கி இருக்கிறது வெள்ளிமலை ஹிந்து தர்ம வித்யாபீடம். இந்த முப்பத்தி ஆறாவது பட்டமளிப்பு விழா மேடையில் பட்டம் பெற்று சிறப்பித்திருக்கின்ற வித்யா ஜோதிகள் சனாதன தர்மத்தின் காவலர்களாக இந்து தர்மத்தை போதித்து சமய கல்விகளை பரப்புகின்ற சமய பரப்புனர்களாக மாறி கலியுக வேள்வியில் ஆன்மீக பணியினை ஆற்றுவதற்கு பகவான் மதுரானந்தருடைய திருவருளும் பகவான் ramakrishna அன்னை sarada தேவி சுவாமி vivekananda ருடைய திருவருளும் பெற்று இவர்கள் செல்லுகின்ற லட்சிய வாழ்வு சிறப்பாக ஈடேறிட யாவர் சார்பாகவும் வாழ்த்துகளையும் பாராட்டுதலையும் தெரிவிக்கின்றோம். கலைகள் யாவினும் வல்லவராய், கற்றவர் எவர்க்கும் நல்லவராய், தர்மம் பெரிதென வாழ்த்தி மற்றவர்கள் துயரினை தூ நீக்கி இந்த பட்டம் பெற்றிருக்கின்ற வித்யா ஜோதிகள் யாவரும் வாழ்வுதனில் எல்லா நலன்களும் பெற்று சிறப்பாக வாழ்ந்திட வாழ்த்துக்களை தெரிவித்து தொடரும் நிகழ்வாக
பட்டமளிப்பு உரை. பொறுப்புகளை வரையறுத்து கடமைகளை நிறைவேற்றும் கண்ணிய மனிதர் இவர். காரியம் ஆற்றுவதில் வீரியம்.